பழசை மறக்காமல் M S Dhoni and cricket god Sachintendulkar and overall இந்திய டீமை ஆனந்த கண்ணீரில் மூழ்க வச்சிருக்காங்க. இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு கூஸ் பம் நிகழ்வை ஏற்படுத்தியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஆப்கான் நம்ம ஆப்கான் என்றே சொல்லாங்க. உண்மையிலேயே வந்துட்டு இந்த T twenty all world cup ஆரம்பிக்கும் போது இவங்கெல்லாம் உள்ளே வருவாங்களா, சூப்பர் எயிட் தகுதி பெறுவாங்களா, அந்த மாதிரி தான் டவுட் இருந்தது. பட் மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை பீட் பண்ணிட்டு சூப்பர் எயிட்டில் சாரி லீக் சூட்டில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை பீட் பண்ணிட்டு இன்னைக்கு semi final இல் தகுதி பெற்றிருக்காங்க. அந்த ஆணவத்தில் ஆடாமல் இந்த பாகிஸ்தானு, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி ஆணவத்தில் ஆடாமல் பக்குவமாக பணிவாக ஒரு செயலை பண்ணியிருக்காங்க, பழசை மறக்காமல். அதாவது இன்னைக்கு ஆப்கான் இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா இந்தியா தாங்க முழு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம தேசிய கொடியை எடுத்து இந்திய தேசிய ஃபிளாக் எடுத்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் வந்துட்டு கூஸ்பம் ஜெய்ஹிந்த் மூமெண்ட் என்று தாங்க சொல்லணும். அப்படியே உடம்பு சிலிர்த்து விட்டது என்றே சொல்லலாம். Rashid Khan and overall Afghan பிளேயர்கள் நம்ம இந்திய தேசிய கொடியை எடுத்து என்னங்க சொல்றது ஏற்றி செலிப்ரேட் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. கையில் எடுத்து உண்மையிலேயே ஒரு நம்மளையே அறியாமல் ஒரு கண்ணீர் வந்து விட்டது என்றே சொல்லலாம். நம்ம எம் எஸ் தோனி இந்த நிகழ்வை பார்த்துட்டு சச்சின் டெண்டுல்கர் கண் கலங்கியிருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து இந்திய டீம் குறித்தும், ஏன்னா semi final இல் இங்கிலாண்டோட மோதுறாங்க இல்லையா, ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருக்கு, அது குறித்து பேசியிருக்காங்க. அண்டு ஆப்கானுக்கு மிகப்பெரிய லெவலில் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒருத்தவனுக்கு உதவி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க, அந்த உதவியை உண்மையாக எடுத்து அவன் வளரணும், ஓகேவா? அந்த மாதிரி தான் நம்ம எம் எஸ் தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது Rashid Khan இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன மென்ஷன் பண்ணியிருக்கா அப்படின்னா, தோனி விளையாடுறத கிரிக்கெட்டை பார்த்து பார்த்து தான், ஏன்னா அவங்க நாட்டிலலாம் கிரிக்கெட் வசதி கிடையாதுங்க, அப்படி தான் எனக்கு கிரிக்கெட் ஆர்வம் வந்தது. எங்களோட ஆர்வத்தை புரிஞ்சு இந்திய நிர்வாகம் வந்துட்டு எங்களை மேம்படுத்தினாங்க, கிரிக்கெட்டில் ஐபிஎல்ல எடுத்தாங்க. அண்டு இந்திய இந்தியாவில் வந்துட்டு ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் வந்துட்டு நீங்கள் விளையாண்டுக்கலாம் அந்த மாதிரி அனுமதி கொடுத்துருந்தாங்க. எங்களோட திறமை புரிஞ்சு இந்தியா தான் ஒவ்வொரு நிமிடமும் மனிதனுக்கு வந்துட்டு முதுகெலும்பு தாங்க ஒரு மூலம் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பேக் போனாக இருந்தது இந்திய டீம் தான். நாங்கள் இந்த அளவுக்கு semi final இங்கே வந்து நிற்கிறோம்னா ஆஸ்திரேலியாவை இந்தியா ஜெயிக்கலைன்னா நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்க முடியாது. ஒரு ஆப்கானா இந்த அளவுக்கு நாங்கள் பிரதிபலிச்சிருக்கோம்னா இந்தியா தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய will support பண்ணியிருக்காங்க. இந்திய டீமில் இருக்கும் பிளேயர்களை பார்த்து தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். குறிப்பாக தோனி எப்படி கேப்டன் பண்ணுவாரோ அவர் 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 விளையாட்டு டிவியில் பார்த்து தான், அவர் கேப்டன்சியை டிவியில் பார்த்து தான் நான் இந்த அளவுக்கு கேப்டனாக வந்திருக்கேன்னா ஒவ்வொரு முடிவையுமே நான் தோனி முடிவுமாக தான் எடுக்கிறேன் என்றும் Rashid Khan பேசினார் பாருங்க, வேற லெவல். அதாவது semi final நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் வரல, இந்திய டீம் எங்களை கொண்டு வந்திருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நேபாளம் பகுதியில் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு வென்யூவே ஒதுக்கி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அங்கே வசதி கிடையாதுங்க, அவங்க மிகப்பெரிய லெவலில் போராட்டம் பண்ணாங்க. ஆப்கானில் எங்களுக்கு ஒரு வென்யூ கொடுங்க, ஒரு வென்யூ கொடுங்கன்னா ஆனால் கொடுக்கல, வறுமை, ஓகேவா? அவங்கள சொல்லி தப்பில்ல, இந்தியா கொடுத்துட்டாங்க, உங்கள் ஓன் கண்டிஷன் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்கன்னு. அந்த நன்றி விசுவாசத்தெல்லாம் மறக்காமல், அதாவது நாங்கள் ஜெயிக்கலைங்க, இந்த இடத்துல நாங்கள் ஆப்கான் வந்து நிற்கிறோம்னா உண்மையிலேயே இந்தியா தான் எங்களுக்கு போட்ட பிச்சை. எங்கள் கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணுறதை விட இந்திய கொடியை எடுத்து தான் செலிப்ரேட் பண்ணணும், அதுதான் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை என்றும் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க பாருங்க. அதெல்லாம் ஒரு கூஸ்பம் நிகழ்வுங்க. நம்ம Rashid Khan பழச மறக்கலை. உண்மையிலேயே ஆப்கானும் இந்தியாவும் ஒரு நட்புறவான நாடு என்றே சொல்லாங்க. இந்த நட்பு வந்துட்டு என்றுமே நீடிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்கான் வந்துட்டு வெற்றிக்கு பிறகு, அதாவது semi final ரீச் ஆன பிறகு நம்ம இந்திய தேசிய ஃபிளாக் எடுத்து ஏந்தி செலிப்ரேட் பண்ணாங்க இல்லையா, தன்னறியாம கண்களில் தண்ணி வந்து விட்டது என்றும் நம்ம M S Dhoni and Sachin Tendulkar mention பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபைனலாக Rashid Khan வந்துட்டு என்ன பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நூற்றுல ஒரு வார்த்தை, ஒரு குழந்தை வந்துட்டு சமுதாயத்தில் சரியான பாதையில் போகணும்னா தாய் வளர்ப்பு சரியாக இருக்கணும். நாங்கள் சரியான பாதையில் பயணிக்கிறோம்னா டெஃபினட்டாக எங்களை சரியான பாதைக்கு நகர்த்தினது ஒரு தாயா இந்திய டீம் என்றும் பேசினார் பாருங்க. அதாவது இந்திய நிர்வாகம் என்று பேசினார் பாருங்க. கூஸ்பம் கூஸ்பம் என்று தான் சொல்லணும், புல்லரித்து விட்டது. ஓகேங்க, அதாவது ஒரு எதிரணி டீம் அவங்க ஜெயிச்சு அவங்க கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணாமல் இந்திய தேசிய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணி இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமை தேடி தந்திருக்காங்க. Rashid Khan அண்ட் ஆப்கான் டீமோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் நம்ம எம் எஸ் தோனி sachintendulkar என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இங்கிலாண்டோட இந்தியா semi final மோதுறாங்க இல்லையா, விராட் கோலி ஒரு சரியான மனநிலையில் இல்லை, அதனால தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அந்த பயிற்சி கேம்ப்கே லேட்டாக தான் வந்தார். கடைசி தருணத்தில் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அவர் பிளேஸில் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுங்க. டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்திய அணி எட்டி விடலாம். இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸாக கோலி இருக்காரு. அதாவது கோலியை தப்பு சொல்லலைங்க, நல்லா புரிஞ்சுக்கிறேன். அவர் விளையாடுற மனநிலையில இல்லை, மைண்ட் செட்டில் இல்லை, அவர் ஃபோக்கஸ் வேற எங்கேயோ இருக்குது. அவர் கொஞ்சம் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு திறமையான பிளேயர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்க. சஞ்சு, ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை எட்டி விடலாம். ஏன்னா முக்கியமான கட்டத்துக்கு வந்து விட்டோம் என்றும் நம்ம எம் எஸ் தோனி sachintendulkar வந்துட்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு சரியான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த மெசேஜ் வந்துட்டு சரியா உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சந்திக்கிறேங்க.